ஹாய் ஹலோ சிஸ்டர் பேஸ் எல்லாருக்கும் வணக்கம். மைவி திருவிழால நம்ம தான் கஷ்டப்படுறோம்னு பார்த்தா நம்மளை சுற்றி இருக்கவங்க நிறைய கஷ்டப்படுறாங்க. ஸோ ஒரு சிலரோட விஷயங்கள் தெரியும். எனக்கு வந்து என்னோட டாப் லைனர் கஷ்டப்படுறது மட்டும்தான். அதாவது அவங்க வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்காங்க அப்படின்ற பட்சத்துக்கு தான் நான் பார்த்துட்டு திருப்பி காசு கேட்கல. எங்கள் வீட்டுக்காரர் இப்போயே விட்டால் கேட்டுருவாங்க. சரி, நான் வந்து என்னோட கஷ்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை அறியாதுன்னா நான் என் பிள்ளை வந்து நான் கஷ்டப்படுற மாதிரி அதுவும் சேர்ந்து என் கூட சேர்ந்து அலையுது, அலக்களிக்கிறோம் நம்ம என் பிள்ளையில. ஸோ நம்மளும் அதே மாதிரி நம்ம என்னென்ன பண்ணுறோமோ நம்ம குடும்பத்தை தான் பாதிக்கும் அப்படின்றது வந்து ஒரு ஒரு கஷ்டத்தில் தான் தெரியுது அது. இப்போ வந்து நான் வந்து எனக்காக சொல்ல வரல. நான் வந்து ரொம்ப நாளாக வந்து இங்கே வந்து ஒரு அம்மா ஜூஸ் குடிக்க பக்கத்து கடையில் வந்து ஜூஸ் கடை வச்சுருக்காங்க எங்கள் கடைக்கு பக்கத்தில். அந்த கடைக்கு வந்து ஒரு அம்மா வந்து வயசான அம்மா அடிக்கடி ஜூஸ் குடிக்க வருவாங்க. சரி அப்படின்ட்டு என்னம்மா அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம். பக்கத்தில் அந்த ஹோட்டலில் தான் வேலை செய்கிறேம்மா அப்படின்னு சொன்னாங்க. உங்கள் வீட்டு வேலைக்கு போகிறாங்களாம்மா? சரிங்கம்மா. அப்போ ஏம்மா உங்களுக்கு குழந்தைங்க இல்லையா அப்படின்னு கேட்டால், வயசானவங்க, நம்ம ஊர்க்காரங்க, நம்ம ஏரியாக்காரங்க அப்படின்றப்ப இன்னும் நல்லா கொஞ்சம் க்ளோஸாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பக்கத்து பக்கத்து ஊர்க்காரங்க அப்படின்னா நான் நிறைய பேசியிருக்கோம். நம்ம இப்போ இந்த ஒரு மாதமாக ஒரு மாதத்துக்கிட்ட கூட ஆமாம் நிறையா இருக்கும். வீட்டு வேலைக்கு போகிறாங்க, ஹோட்டலுக்கு வேலை செய்கிறாங்க. இப்போது இந்த ஹோட்டல் பக்கத்தில் கடையில் வந்தோடனே வேலை பார்க்குறோனே நல்லா க்ளோஸாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அப்போ மக மாதிரி தான் என்கிட்டையும் நினச்சி பேசுவாங்க. நாம் கடைக்கு யார் வந்தாலும் நம்ம சொந்தக்காரங்க மாதிரி தான் நினச்சி பேசுகிறது. அப்படின்றப்ப அவங்க மனசில் இருக்க எல்லா மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்ச எல்லா கஷ்டங்களையும் நம்மகிட்ட சொல்லிடுவாங்க. நம்ம யார்கிட்டையும் சொல்கிற அளவுக்கு வந்து முடியாது. ஏன்னா அவங்க கஷ்டம் பெரிய கஷ்டமாக இருக்கப்போ நம்ம எப்படி ஷேர் பண்ணுறது அப்படின்ற மாதிரி பட்சத்துக்கு விட்டுருவோம். அப்போ நான் வந்து இன்றைக்கி தான் கேட்டு எனக்கே தெரிஞ்சுச்சு. ஏம்மா ரெண்டு பக்கம் மாற்றி மாற்றி வீட்டு வேலைக்கு போகிறீங்க, ஹோட்டலுக்கு போகிறீங்க, ஏன் பிள்ளைங்க இல்லையா உங்களுக்கு அப்படின்னு கேட்டால், பிள்ளைகளாக இருக்குது, பேரன் பேத்தியெல்லாம் இருக்குப்பா அப்படின்னாங்க. அப்புறம் ஏம்மா அப்படின்ட்டு, ஒரே ஒரு மகன்தானாம்மா அவங்களுக்கு. அவங்க வேறு ஏரியாவில் இருக்காங்க, இவங்க வேறு ஏரியா இருக்காங்க. ஏம்மா அப்படி அப்படின்னு. எல்லாம் கடன் தான், கடன் தொல்லை தாங்க முடியாமல் தான். ஏம்மா நீ எதுவும் கடன் அதிகமாக வாங்கிட்டீங்களா? அப்படி நான் வாங்கலப்பா, என் மகன்தான் வாங்கி ரொம்ப நட்டத்துக்கு கொண்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க. எதனாலம்மா அப்படின்னு கேட்டப்போ தான் சொன்னாங்க, ஏதோ 1 லட்சம் ஃபோனில் போட்டால் இது காசு கிடைக்குன்ட்டு போட்டான்ப்பா, 1 லட்சம் போடலைப்பா. அவனுக்கு போட்டது நம்ம சுற்றி இருக்கவங்களுக்கு 10 லட்சம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒவ்வொரு டவுன் லைனருக்கும் 10,000, 20,000, 30,000 அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக காசை போட்டு வாரி இறச்சிருக்காரு. அதுவே கிட்டத்தட்ட 10 லட்சத்தில் கொண்டு வந்து விட்டுருச்சு அப்படின்னு சொல்கிறாரு. உண்மையிலே கேட்குறப்ப தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா நம்ம 1 லட்சத்துக்கே எப்படி ஆனாலும். உண்மையிலே இப்போ தான் நான் நேர்லேயே அந்த அம்மா பேசுகிற கேட்டு அந்த அம்மா கொந்தளிச்சிட்டாங்க. 20 லட்சம் நான் எங்கேப்பா போகிறது? 20 லட்சம் மட்டும் இல்லாமல் வீடு இப்போ இல்லை, நகையை ஃபுல்லாக தூக்கி கொடுத்துட்டு தான்ப்பா வந்திருக்கேன். அதுக்காகவே தெரியாமல் தெரியாமல் இப்படி கொண்டு போய் செஞ்சுருக்குப்பா, அந்த பையன் பையன் செஞ்சுட்டான்ப்பா, எங்களுக்கே மொத்தமாக போனப்புறம் தான்ப்பா சொல்கிறான் அப்படின்னு சொன்னவும், அவங்க மருமக இருந்துட்டு எதுவும் கேட்கலையா, அவளுக்குமே லேட்டாக தான்ப்பா தெரிஞ்சிருக்கு இந்த விஷயம், அதை பற்றி எதுவுமே சொல்லலை அப்படின்ற பட்சத்துக்கு அந்த பொண்ணு என் கூட சண்டை போட்டு கடைசியில் எனக்கு அப்போ என் பேரில் என்ன ஒன்றுமே இல்லை, என் நகை எல்லாமே கொண்டு போய் எங்கள் மகன் தானே அடகு வச்சிருக்கான்னு சொல்லவும், தன்னோட இதனால் என்ன இருக்குது அப்படின்னு தெரில. எல்லோரும் சேர்ந்து கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கலாம். ஆனால் இருந்தாலும் அந்த அம்மா வந்து ஒரு கோவத்தில் ஆதங்கத்தில் என் பிள்ளை தானே செஞ்சான், நான் அந்த வீடை உனக்கு எழுதி தரேன்னு சொல்லிட்டு நல்ல மருமக போல் எப்படி இருக்காங்கன்னு பாருங்களேன்.
வீடை எழுதி வாங்கிட்டு அந்த அம்மாவுக்கு கடைசியில் கோச்சிக்கிட்டு வெளியேறி வந்துட்டாங்க. நீ எல்லாத்தையும் நீயே வச்சுக்கோ, உன் புருஷன் இழந்திருக்கேன், ஆனால் நீ எதுவுமே ஈடு கட்டல அப்படி இப்படின்னு சொல்லி சண்டை தான் வந்திருக்கும் போல் வீட்டில். உண்மையிலே ரொம்ப கேட்க கேட்க ஒரு மாதிரி கஷ்டமாக ஆயிடுச்சு அந்த அம்மா சொல்கிறப்ப. இவ்வளோ அதை பற்றி மைவித்திரியே என்னன்னு கூட அந்த அம்மாவுக்கு தெரியல, பேர் கூட சரியாக சொல்ல தெரியல. கடைசியில் நாங்கள் சொன்ன பிறகு தான் அது தெளிவாக சொன்னாங்க. அதுதான்ப்பா 1 லட்சத்தையும் சில்லற போட்டுட்டு கடைசியில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் போட்டு போட்டு விட்டுட்டு நகையெல்லாம் இழந்து வீடும் இல்லாமல் இப்போ நான் உட்காந்துருக்கேன்ப்பா, வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு ஹோட்டல் கடையில் வேலை செஞ்சுக்கிட்டு அப்படின்னு சொல்கிறப்ப உண்மையிலே கேட்குறப்ப ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. சரி விடுங்கம்மா, நீ போக போக சரியாக போயிடும் எல்லாம். எங்கே கடன் அடைக்கணுமே, அந்த பையன் கடனை நீ அடைக்காமல இருக்கான், நான் தான் முடிஞ்ச வரைக்கும் உதவி பண்ணுறேன் அப்படின்ட்டு எவ்வளோ சண்டை போட்டு விலகி வந்தாலும் அம்மா மனசு கேட்கல. எத்தனை தான் பெற்றவங்க இல்லையா, எத்தனை சும்மா அவங்களோட மனசு கேட்காம இன்னும் அவங்களுக்கு வந்து உதவி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. மருமகிட்ட இருந்தாலும் ஒரு பக்கம் கோவம் இருந்தாலும் மகனை விட்டு கொடுக்க முடியாமல் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்கள நினச்சி ஒரு பக்கம் கஷ்டமாக இருக்குது, ஒரு பக்கம் கோவமாக இருக்குது, என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ தெரியாமல் இத்தனை பேர் இருக்காங்களோ இன்னமும் தெரியல. Thanks to all brothers and sisters.